ஹாய் காய்ஸ், இன்னைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியில உங்களை பார்ப்பதுல மிக மகிழ்ச்சியா இருக்கேன். இப்போ வாங்க உண்மையான சூப்பரான ஒரு ஸ்டோரியை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கான ஸ்டோரியோட தலைப்பு நேர்மையான நாய்க்குட்டி. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு அழகான சின்ன கிராமத்துல ஒரு முதலாளி ஒரு குட்டி நாயை வளர்த்துட்டு வந்தாரு. அந்த குட்டி நாய் எப்பொழுதுமே அவங்களோட ஓனருக்கு ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நாயா தான் இருக்குமா. அந்த முதலாளி கிட்டத்தட்ட விவசாயி மாதிரி தான் ஒரு நிலத்தை வாங்கி தன் பயிர்களை பராமரிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தாரு. அதனால இந்த நாய்க்குட்டி தான் அவருக்கு சாப்பாடெல்லாம் பத்திரமா எடுத்துட்டு போகுமா. அதாவது ஒரு துளி சோறு கூட கீழே சிந்தாத மாதிரி தன்னுடைய முதலாளிக்கு அந்த சாப்பாடை எடுத்துட்டு போகுமா அந்த செல்ல குட்டி நாய். இத அங்குள்ள நாய்களுக்கு ஒரே பொறாமை. அந்த நாய்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே இந்த நாயை குறிச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பாராட்டிக்கிட்டு இருப்பாங்களாம். இப்படி இந்த நாய் ஒரு சில நாட்கள்ல நல்லா சாப்பாடு எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த வழியா சாப்பாடு கொடுக்க போற அந்த குட்டி நாய்க்கு ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அது என்ன சம்பவம்னா, அவங்களுடைய தெருவுல இருக்கக்கூடிய மற்ற நாய்கள் எல்லாமே இந்த நாயை பார்த்தாலே பொறாமையா இருக்கும் இல்லையா? அதனால மற்ற நாய்கள் எல்லாம் ஒன்னா கூடி அந்த குட்டி நாயை ரொம்ப ரொம்ப கேலி செஞ்சுக்கிட்டு இருக்குமா. இது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு வாரமா நல்லா சகிச்சு போய்கிட்டு இருந்துச்சு அந்த நாய். இப்படியே டெய்லி ஒவ்வொரு நாளு அந்த செல்ல குட்டி நாயை ரொம்ப ரொம்ப கேலி கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சா மத்த நாய்கள் எல்லாம். எப்பொழுது போல ஒரு நாள் அதே மாதிரி கேலி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு மத்த நாய். ஆனா இந்த தடவை நம்ம செல்லக்குட்டி நாய் என்ன பண்ணிருச்சுன்னா, அங்க கொண்டு போயிட்டு இருந்த அந்த சாப்பாடை அது தான் சாப்பிட்டுருச்சு. அதை பார்த்து அங்குள்ள மத்த நாய்கள் எல்லாருமே இன்னும் கேலி கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விழுந்து விழுந்து எல்லா நாய்களும் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தியாடா, ஊர் மக்களை எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சு இந்த குட்டி நாய் அப்படின்னு சொல்லி ம அந்த குட்டி நாயோட மனச ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சுங்க மத்த நாய்கள் எல்லாம். அப்பதான் இந்த செல்ல குட்டி நாய்க்கு ஒரு விஷயமே புரிஞ்சிருச்சு. தான் செஞ்சது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு அந்த சின்ன குட்டி நாய் அப்பதான் உணர்ந்துச்சு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இதே மாதிரிதான் கடவுளுக்குள்ள நம்ம டெய்லியுமே வைராக்கியமா இருப்போம், நல்லா ப்ரேயர் பண்ணுவோம். ஆனா இதை பார்த்து மத்தவங்க எல்லாருமே கேலி கிண்டல் அடிக்கதான் செய்வாங்க. டேய், உன்கிட்ட என்னடா இருக்கு அந்த இயேசுகிட்டே, என்னடா இருக்கு, நீ போய் அவரை போய் வேண்டியடா அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாருமே நம்மளை கிண்டல் அடிக்கதான் செய்வாங்க. ஆனா அந்த நாய் இழந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயமும் இயேசுப்பாவை இழக்கவே கூடாது. அந்த நாய் உணர்ந்த கதிதான் நம்மளுக்குமே. நாமளும் இன்னிமிலிருந்து எப்படி இருக்கோம்னா, மத்தவங்க என்ன நம்மளை கிண்டல் அடிச்சாலும் பரவாயில்ல, கடவுளுக்காண்டி நம்ம எல்லாத்தையும் மன்னிக்கும் போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இயேசப்பா கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.